Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா வெயிலில் மாந்தோப்புக்கு போகிறோம். நான் ஸ்கூல் படிக்கும்போது அதிகமாக அங்கே தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். அப்போ வந்து எங்கள் வீட்டில் மாடு இருந்தது, இப்போ இல்லை. போகும்போதே நிறைய விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். எங்கள் ஊரையும் நீங்கள் கொஞ்சம் சுற்றி பார்த்த மாதிரி இருக்கும். போல வாங்க. எப்போதும் போல் வெளியே போகிறோம்ல, பாப்பாவுக்கு சாக்கோ ஸ்டிக்குன்னு சொல்லுவாங்க. நான் சின்ன வயசில் சாப்பிட்ருக்கேன். அது இப்போ என் பாப்பா சாப்பிட்றா, பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இதுதான் சாப்பிட்டுட்ருக்கா. வெயில் இங்கே இருக்கிற வெயிலுக்கு எங்கள் ஊருக்குள்ளே பார்த்தீங்களா ஒரு ஆள் கூட இல்லை. செம்ம வெயிலுங்க இங்கே. இன்றைக்கி காலையில் டிஃபன் வந்து வெள்ளை பணியாரம். பணியாரத்துக்குன்னு தனியாக மாவு ஆட்டிட்டு வெங்காயம், கடுகு, கருவேப்பிலை, மிளகாலாம் தாளித்து அந்த மாவில் மிக்ஸ் பண்ணி ஊ வெள்ளை பணியாரம் சுடுவாங்க. நிறைய பேருக்கு தெரியும். அது கூட தேங்காய் சட்னி சூப்பராக சாப்பிட்டோம். எப்போதும் போல் வெயிலில் நல்லா ஊர் சுற்ற போகிறதுக்கு முன்னாடி பிரைட்டாக இருக்கிற மூஞ்சி எங்கள் ஊர் வெயிலுக்கு வரும்போது எப்படி இருக்குன்னு தெரியல. போயிட்டுருக்கோம். இங்கே பாரு, பாப்பாவை நம்மள மாதிரியெல்லாம் அவர் தூக்கி வைக்க முடியாது. அதனால் தலையில் வச்சு கொண்டுட்டு வந்துட்டு இருக்காரு. எங்கள் ஊர் தென்னந்தோப்புலாம் கொஞ்சம் பாருங்களேன். எங்கள் ஊரில் தென்னந்தோப்புலாம் எப்படி இருக்குது, இடம் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க வர்றேன். யாரும் தென்னந்தோப்பு கூடவாம்மா எங்கள் ஊரில் இருக்காதுன்னெலாம் ரேகிங் பண்ணாதீங்க. இப்போ இங்கேருந்து தென்னந்தோப்பு போய் அங்கே வந்து கோழி பண்ணை இருக்குது. அந்த கோழி பண்ணை தாண்டி புளியந்தோப்பு இருக்கும். அது தாண்டினா தான் மாந்தோப்பு வரும். தேஜுமா சொல்லு, எங்கே போகிறீங்க? வாங்க போகலாம். சொல்லு. மாந்தோப்புக்கு. மாந்தோப்புக்கு. போயிட்டுருக்கும்போது அந்த கோழி பண்ணைக்கு பக்கத்தில் சின்ன நெல்லிக்காய் மரம் ஒன்று இருந்தது. என்னோடய ஹஸ்பண்ட் சொன்னார், இதில் நெல்லிக்காய் இருக்கான்னு பாரு, நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன், இங்கே இருக்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் சொன்னேன், என்ன புளிக்கும் புளிக்கும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லி சொன்னேன். இல்லை, எங்கள் ஊரில் இருக்கிற டேஸ்ட்டுக்கும் இங்கேயும் எப்படி இருக்குன்னு நான் பார்க்கணுன்னு சொல்லி சொல்லிவிட்டு ஒரே ஒரு கிளையில ஒரு நாலோ இல்லை அஞ்சோ இருந்தது. பறிக்கிறேன்னு சொல்லி சொல்லிவிட்டு பாப்பாவை டிராக்டரில் உட்கார வச்சுருக்காங்க. நான் சுற்றி தேடுறேன் எங்கெங்கே இருக்குன்னு சொல்லி. பறிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, பறிக்கட்டும்.
இடம் வேற மறந்து மறந்து போயிடுறேனே, இப்போ தானே பார்த்தேன். அதோ இந்த நெல்லிக்காய் மரத்தில் நெல்லிக்காய் பறிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். நெல்லிக்காவும் அதோட இலையும் ஒரே மாதிரி ஒரே கலரில் இருக்குங்களா. இப்போ தானே இங்கே பார்த்தோம், எங்கே போச்சு அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டே இருந்தோம். அதுக்கப் அவங்க நெல்லிக்காய் பறிக்கிறதுக்கு குச்சி தேடிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தேஜுவை டிராக்டரில் உட்கார வச்சுருந்தோம். உங்ககிட்ட ஒரு உண்மையை ஷேர் பண்ணுறேன். நான் நைன்த்து டென்த் படிக்கும் போதெல்லாம் இதே தோப்பில் இந்த இடத்துல இந்த மாதிரி மோட்ரு பம்பில் தண்ணி வரும் தெரியுங்களா? இந்த இடத்துல ஒரு நாலஞ்சு இடத்துல இந்த மாதிரி தண்ணி வரும், பைப் இருக்குது. இங்கேருந்து தான் நாங்கள் குடிக்கிறது தண்ணி கொண்டுட்டு போவோம். கொஞ்சம் தூரம்தான், ஒரு ரெண்டு மூணு டைம் நடந்து வரணும். சில பேர் தலையில் இடுப்பில் வச்சு தூக்கிட்டு வரவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எனக்கு வந்து தலையில் தூக்க தெரியாது, இடுப்புலேயே தான் வச்சு நாலஞ்சு டைம் நடப்போம். மதிய டைமில் தான் அதுவும் மோட்டர்லாம் போட்டு விடுவாங்க. வெயில் காலத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து குடிக்கிற தண்ணி வண்டியில் வருது. ஒரு குடத்துக்கு சிக்ஸ்டீன் ருப்பியா இல்லை எயிட்டீன் ருப்பியா எனக்கு தெரியல. போன டைம் இங்கே வந்திருந்தப்போ உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருப்பேனா என்னென்னு கூட எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் அம்மா சொன்னாங்க. இப்போ வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் அந்த வண்டி வரும். குடிக்கிற தண்ணி நாங்கள் இங்கே வாங்கி தான் குடிக்கிறோம். ஒரு ஆள் அழுகுறாங்க.
Boom boom.
ஓஹோ,
அத்திர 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 அத்திர
அவத்தரக்கான
அத்திர காட்டு.
காத்தோ எப்படி இருக்கு மேடம்? எல்லாமே சூப்பராக இருக்கும் உனக்கு. அங்கேருந்து இப்போ இங்கே வந்துட்டோம். அங்கே இருக்கு பாருங்க புளியந்தோப்பு. அதை தாண்டுனா மாந்தோப்பு வந்துடும். நேற்று கூட அப்பா இங்கே இருக்கிற வெயிலுக்கு சொல்கிறாங்க, கரம்பக்காடுன்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த மாந்தோப்பை. அங்கே போய் கூட ஒரு துண்டை எடுத்துகிட்டு போய் தூங்கிடுவேன், ஆனால் மாம்பூ உதிருது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவ்வளோ கூலாக இருக்கும் இந்த இடமெல்லாம். ம் வந்தாச்சு. இந்த மாதிரி மாந்தோப்பு அங்கே இருக்குதாங்க.
ம் சின்ன சின்ன
எங்கே? ஆ,
பத்து நாள் ஆயிடுச்சு.
இங்கே ஒரு பாட்டி புல்லு பிடுங்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஐயா உட்காந்துருக்கிறாரு. நான் ஊர்ல இருந்து வந்ததே தெரியாது, எப்படி ரியாக்ட் பண்ணுறாருன்னு பார்ப்போம். எப்படி இருக்கீங்க? சும்மா தான் வந்தோம் எங்கிட்ட வீடியோ எடுக்க.
ம்.
அவ தலையை பாரு.
ஏய்,
ஏ குக்குரு சுவா he he குக்குரு சுவா.
பாப்பாவுக்கு
அப்பா
போய் கொய்யாப்பழம் இருக்கு ரெண்டு மூணு பார்க்குறேன். உட்காருங்க
உட்காருப்பா.
ஐயா,
இருங்க, நாங்களும் வரோம்.
சரி உட்காருங்க. உட்காருங்க உட்காருங்க.
நான் குட்டி அடே அப்பா ஆத்தாடி.
கபடி போ சடுத்து சட்.
இப்போ அப்பா குழம்பு வச்சது மீன் வறுத்துனதெல்லாம் டெய்லி எடுத்தீங்களா?
ஆமாம்.
அவங்க அத்தை சொல்லுச்சு, உங்க அத்தை வறுத்துச்சான்.
ம் இந்த மாதிரி ஊரை சுற்றி காமிக்கணும். மாந்தோப்பில் நல்லா குளிராக இருக்கும்ப்பா, அங்கே நாய் இருக்கான்னு கேட்டு தாங்க நான் ஃபஸ்ட்டு வர்றதுக்கே பிளான் பண்ணேன். ஆனால் பாப்பாவுக்கு எதுலேயுமே பயமே இல்லை. தாத்தா வந்த உடனே எங்களுக்கு கொய்யாக்காய் பறிக்க போயிட்டாங்க. பாப்பாவுக்கு நான் கொய்யாப்பழம் இருக்கான்னு பார்த்து பறிச்சுட்டு வரேன்னு சொல்லி சொன்னாங்க. நான் முன்னாடி இங்கே இருக்கும்போதெல்லாம் இந்த இடத்துல மாமரம் தான் இருந்தது. தாத்தா உட்காந்துருந்த இடத்துக்கு பக்கத்தில் ஒரு ரெண்டு வீடு மாதிரி கட்டியிருக்காங்கல்ல, அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஆனால் இப்போ கொய்யாக்காய் மரம் பெருசாக வந்து காய் காய்க்கிற அளவுக்கு இடம் மாறிடுச்சு. சின்ன வயசில் ஃபோர்த்து ஃபிஃப்த்து படிக்கும் போதெல்லாம் எங்கள் வீட்டில் மாடு இருக்கும். ரெண்டு நல்ல பெரிய மாடு இருக்கும். இங்கே தான் கொண்டுட்டு வருவோம். அப்போ வந்து கொய்யாக்காய் தோப்பெல்லாம் இல்லை, ஃபுல்லாக மாமரம் தான். அந்த டைமில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பச்சரிசி காலையிலே ஊற வச்சுருவோம். அந்த சனி ஞாயிறு லீவு டைமில் தான் நான் அதிகமாக இங்கே வர முடியும். ஊற வச்சுருவோம். தேங்காய் திருவி சீனி போட்டு அப்படி சாப்பிட்றது. இல்லாட்டி தட்டைப்பயிறு விளைச்சிருப்பாங்க, அதை வந்து சுட்டு மாவிலையெல்லாம் காஞ்சு போய் கீழே கிடக்கும்ல, அதெல்லாம் கொண்டுட்டு வந்து அதில் தீயரித்து சுட்டு சாப்பிட்றது, அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை விட நிறைய டைம் பக்கத்து ஊர் பசங்க கூடலாம் சண்டை போட்டு அப்பா அம்மா கிட்ட பொய் சொல்லி அழுகிறது, அதெல்லாம் நல்லாயிருக்கும். எப்படியெல்லாம் வீடியோ எடுக்கணும்னு அப்பா பொய் சொல்லிட்டாங்க. நாயின்னு சொல்லி சொல்லியிருந்தா நான் வந்திருக்க மாட்டேன்னு தெரியும். அதனால் அங்கே நாய் இருக்குங்கிறதே சொல்லலை அப்பா. வந்து பார்த்தா ரெண்டு மூணு நாய் நாங்கள் நடக்கிற சவுண்டு கேட்டோடனே உள்ளே இருந்து ஓடி வர்றாங்க. ஆனால் யாரையும் கடிக்கல, குலைச்சது சீப்போ அப்படின்னு சொல்லி விரட்டினது போயிடுச்சு. மேடம்க்கு கொய்யாக்காய் கிடச்சிருச்சு. இனி உட்கார மாட்டாங்க, நல்லா விளையாடுவாங்க. காமி இதுக்கா யார் கொடுத்தா? யார் கொடுத்தா சொல்லு, அவங்க யாரு? ஆ, தாத்தாவா? எனக்கே தாத்தா, உனக்கு தாத்தாவா? சொல்லு, கொய்யாப்பழம் சொல்லு. இங்கே பார்த்து சொல்லு. ஆ சொல்லு, கொய்யாப்பழம் சொல்லு. சொல்லு.
கொய்யாக்காலாம் பறிச்சதை எடுத்துகிட்டு வந்துட்டு மறுபடியும் தாத்தா பாட்டி உட்காந்துருந்த இடத்துக்கே வந்தோம். எவ்வளோதான் வயசானாலும் இந்த மாதிரி வேலையெல்லாம் அவங்க செஞ்சுட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே வேலை செஞ்சு பழகிருச்சுங்களா. நானும் முன்னாடி இந்த வேலை செஞ்சுருக்கேன்னு சொல்லிட்டு ஆசையாக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாமேன்னு பார்த்தா என் அடங்காத பொண்ணு பாருங்கள் எப்படி தூக்கி போட்டுட்டான்னு. அவளுக்கு கத்தி வேணுமா, அதை சொல்லிங்க பாருங்க எப்படி கோவப்படுறான்னு. கத்தி கொடுத்தே தான் ஆகணும்னு எப்படி அடம் பிடிச்சான்னு நீங்களே ரியல் வீடியோ பாருங்கள். எப்படி கிழிக்கிறீங்க?
நான் வந்து ஒரு கட்டுக்கு
பாப்பா இது ஐயோ பழக்கம் வச்சுருந்தேன்.
கூட எடுத்து எடுத்து கொடு, ஒன்றா வெட்டி கொடு. அது அம்மாட்ட கொடுத்து
அடி வாங்குவா பாரு இப்போ.
சரி குடு குடு குடு. என்ன பண்ணுறாங்க அப்பா?
அவ கையை அறுத்துக்குவா. இந்த
ஆ கையை அறுக்க முடியாது.
ஐயோ கையை தீர தீர.
எப்பவும் மாங்காயெல்லாம் இப்போ கிடக்கும் தொங்கும், திறக்க கூட முடியாது. இந்த வருஷம் அப்படி கிடக்குது.
ம் அப்படியே கட் பண்ணுவாங்க.
கூடுமா?
என்ன
ம் அவ வெட்டி பார்க்கட்டு.
அவ எல்லாத்தையும் சும்மா சும்மா கட் பண்ணி போடுறா. அப்பதான் அங்க பாருங்களேன் எப்படி கடிச்சு வச்சிருக்கா.
ம்
நீங்க பாருங்க, எல்லாத்தையும் கடிச்சு வைக்கிறா.
அத்தை காமி அந்த லீவு
உட்காருங்க. ம்
இப்போ அத்தை ஃபோன் பண்ணுச்சு.
ஜா ஹே பாப்பா சங்கர் ஜா ஹே தேக் அங்க பாரு, அப்பா பாரு, அங்க பாரு. ஏய் ஜா கோச்சா ஊப்பர் ஜா. ଏଇଟା ଦେଇ ଆଇ ଯେ। எப்படி இருக்கு?
Pull to black.
ம் உக்குறோம். ஒரு வழியே போயிட்டு வந்தாச்சு. நான் ரொம்ப சுத்தலை, எல்லா இடமே புதுசாக மாறி இருக்குங்களா. இரு இரு, கொய்யாக்காய் தோப்புல நாலஞ்சு நாய் இருந்துச்சு. இங்கே பாருங்க, இவகிட்ட என்னோட தாத்தா எல்லாம் கொய்யாக்காய் நிறைய கொடுத்தாங்களா, அது சும்மா வெட்டி வெட்டி போடுறான்னு நான் சொன்னேன். அங்கே பாரு நாய் இருக்குது சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு வந்ததுலேருந்து சொல்லிக்கிட்டே இருக்கா. கிச கைவு நாய் சாப்பிட்றேன் நாய் சாப்பிட்றேன்னு வந்து சொல்லிட்டு இருக்கா. செம்ம வெயில். ஆனால் ரொம்ப அழுதனால நாங்கள் வந்துட்டோம், எங்கேயுமே சுத்த முடியல. ஏதோ எங்கள் ஊரில் இந்த மாதிரிலாம் இடம் இருக்குன்னு காமிச்சேன். இந்த வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe guys. Thank you. Bye சொல்லு. இங்கே பாரு, சைட்டி ஒண்ணா. பாய்.